வணக்கம் நண்பர்களே, ராவணன் குரல் சேனலில் இருந்து உங்கள் சுரேஷ். சரபேஸ்வரர் பிறந்த வரலாற்றை பார்ப்போம். இரணியன் என்ற அசுரகுலத் தலைவன் பரமசிவனை நோக்கி சாகாவரம் வேண்டி தவம் செய்தான். கடும் தவத்தின் பயனாக பரமசிவனிடம் இருந்து தேவர், மனிதர், விலங்குகள் முதலிய யாவராலும் பகலிலோ அல்லது இரவிலோ, வீட்டின் உட்புறத்திலோ அல்லது வெளிப்புறத்திலோ எவ்வித ஆயுதங்களினாலேயோ தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற அரிய வரத்தினை பெற்றான். தன்னை எதிர்ப்பார் யாருமின்றி தானே கடவுள் என கூறிக்கொண்டு தன்னையே கடவுளாக வணங்க வேண்டும், மற்ற யாரையும் தெய்வமாகத் தொழக்கூடாது என கூறி கொடுமையான ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு பிறந்த மகன் பிரகலாதன் தன் தாயின் வயிற்றில் இருக்கும் வேளையிலே நாரதர் முனிவர் மூலம் திருமாலுபன்யாசம் கேட்டு சிறந்ததொரு பரந்தாமன் பக்தனாய் பிறந்தான். எந்நேரமும் நாராயணன் நாமம் சொல்லி வளர்ந்தான். இதனைக் கண்ட இரண்யன் கடும் கோபம் கொண்டான். எவ்வளவு சொல்லியும் தன் நாமத்தை சொல்லாத பிரகலாதனை தன் மகன் என்றும் பாராமல் பல வழிகளில் அழித்திட முயன்றான். பரந்தாமனின் அருளால் அனைத்திலுமிருந்து தப்பிய பிரகலாதனை நோக்கி, எங்கே உன் நாராயணன் எனக் கேட்க, பிரகலாதனோ என் நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். கோபம் கொண்ட இரணியன் அருகிலிருந்த தூணை தன் கதை கொண்டு தாக்க அதிலிருந்து நரசிம்மர் உருகொண்டு வெளிப்பட்டார் பரந்தாமன். இரணியனது வரத்தின்படியே மனிதனாகவோ தேவராகவோ விலங்காகவோ இல்லாது அனைத்தும் கலந்த கலவையாய் நரசிம்மமாய் வந்து இரவோ பகலோ இல்லாது அந்தி நேரத்தில் எவ்வித ஆயுதங்களும் இன்றி தன் நகத்தினைக் கொண்டு வீட்டின் உள்ளும் இல்லாது வெளியும் இல்லாது வாசற்படியில் வைத்து இரணியனை வதம் செய்தார். அசுரனின் குருதியை குடித்ததால் மதிமயங்கி ஆக்ரோஷமானார். நரசிம்மரின் கோபத்தை தணிக்க வேண்டி தேவர்கள் அனைவரும் பரமசிவனை நாட பரமசிவன் சரபேச பறவை உருகொண்டு வந்து நரசிம்மரின் கோபத்தை தணித்தார். இந்த சரபேஸ்வரின் தோற்றம் மிகவும் விசித்திரமானது. மனிதன், பறவை, மிருகம் மூன்றும் சேர்ந்த கலவைதான் சரபேஸ்வரர். தங்க நிறப் பறவையின் உடலும் மேலே தூக்கிய இரண்டு இறக்கைகளும் நான்கு கால்கள் மேலே தூக்கிய நிலையிலும் நான்கு கால்கள் கீழே தூக்கிய நிலையிலும் ஒரு வாளும் தெய்வீக தன்மை கொண்ட மனித தலையும் அதில் சிங்க முகமும் கொண்ட ஒரு விசித்திர பிறவியாக உருமாறினார். இந்த அபூர்வ பிறவி தோன்றியதும் போட்ட சத்தத்தில் நரசிம்மர் அடங்கியதாய்ச் சொல்வார்கள். சந்திரன், சூரியன், அக்கினி ஆகிய மூன்று கண்களாகவும் கூர்மையான நகங்களோடு நாலு புறமும் சுழலும் நாக்கோடும் காளி, துர்க்கை ஆகியோரை தன் இறக்கைகளாகவும் கொண்டு வேகமாக பறந்து பகைவரை அழிக்க இந்த சரபேஸ்வரர் பட்சியின் அரசன் என்று கூறுவார்கள். இவரின் சக்திகளாய் விளங்குபவர்கள் பிரித்தியங்கிரிகாளி மற்றும் சூலினி. இதில் தேவி பிரித்தியங்கிரிகாளி சரபேஸ்வரின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியதாகவும் இவள் உதவியுடன் தான் நரசிம்மர் உக்கிரத்தை அடங் அடங்கியதாகவும் கூறுவார்கள்.